Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரான் வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு, ரசம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. பெப்பர் வந்து ஒரு டீஸ்பூன், சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ப்ரான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து போட்ட பிறகு இப்போ வந்து நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து மெரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு சில பேருக்கெலாம் வந்து ப்ரான் சாப்பிட்டா கொஞ்சம் ஸ்டொமக் பெயின் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து பூண்டு நாலஞ்சு பல் வந்து நசுக்கி போட்டுக்குங்க. ஆயில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ப்ரானை வந்து இப்போ எடுத்து போட்டுடலாம். ஸோ இது வந்து ஃப்ரை ஆகிட்டே இருக்கக்குள்ளே நம்ம வந்து ஃபிஷ்ஷையும் வந்து ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுவா ஃபிஷ் வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து மசாலா தடவி வந்து நம்ம மெரினேட் பண்ணி வச்சிடலாம். பெரிய மீனை விட வந்து சங்கரா மீன், இந்த நெத்திலி மீனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும். அதில் வந்து ஒமேகா த்ரீயும் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரானை வந்து இது மாதிரி பிரட்டி போடக்குள்ளே ஹையில் வந்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். பாதி வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ப்ரான் வந்து நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சாப்பிடக்குள்ளே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மசாலா வந்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ணுறத விட இது மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து டூ டேபிள் ஸ்பூன் வந்து விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெயில் வந்து நீங்கள் ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கொடுவா மீனில் வந்து முள் அவ்வளோவா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஈஸியாக வந்து எடுத்து கொடுக்கலாம்.
ஸோ ஃபிஷ்ஷும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் சிக்கன்னா வந்து ஃப்ரை பண்ணக்குள்ளே கொஞ்சம் பார்த்து தெரிக்காமல் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணக்குள்ளே கொஞ்சம் இந்த மாதிரி நுரையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கேரளா ஸ்டைலில் வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடக்குள்ளே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ லைஃப் வந்து ரொட்டீனாக வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து ஃபிஷ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு பாருங்கள். ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிடலாம். கேரட்டு சவுச்சோ போட்டு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.